Nokia விலிருந்து four point two, three point two மற்றும் ஒன் ப்ளஸ் ஆகிய ஃபோன்களை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூணு ஃபோனில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த Nokia four point two, three point two மற்றும் ஒன் ப்ளஸ் ஆகிய மூணு ஸ்மார்ட் ஃபோன்களை பார்க்கும்போது முதல்ல வந்து இந்த four point two, three point two ஆகிய ஃபோன்கள் வந்து என்ட்ரி லெவல் ஸ்மார்ட் ஃபோன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன் ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பேசிக் ஸ்மார்ட் ஃபோன். ஸோ முதல்ல இந்த ஃபோனில் பற்றி பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் டூலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த Nokia four point டூவில் ஒரு five point seven one inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. செவன் டுவெண்ட்டி பி ரெசல்யூஷன் இருக்குது. Nineteen is to nine aspect ratio வருது. Two hundred ninety five P P I density. So ரொம்ப ஒன்றும் ஷார்ப்பான டிஸ்பிளேயில் வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளேயாக வருது. ப்ராசர் பொறுத்தவரையும் இதில் வந்து Snapdragon four hundred thirty nine octa core chipset கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு கோர்ஸ் வந்து two gigahertz Cortex A fifty three கோர்ஸ்லையும் ஆறு கோர்ஸ் வந்து one point four five gigahertz Cortex A fifty three கோர்ஸ்லையும் run ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Adreno five zero five G P கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ரெண்டு டிஃபரெண்டான கான்ஃபிகரேஷன் வருது. Two G B RAM with sixteen G B internal ஸ்டோரேஜோடும் three G B RAM with thirty G B internal ஸ்டோரேஜோ வருது. மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. Up to four hundred G B வரையும் எக்ஸ்டெண்டல் பண்ணிக்கலாம். ரியர் ஃபேசிங் camera பொறுத்தவரையும் டுவல் camera இருக்குது. மொதல் camera thirteen mega pixel camera with F two point two aperture, one point one two micron pixel lens கொடுத்துருக்காங்க. Face detect auto focus support இருக்குது. ரெண்டாவது camera வந்து two mega pixel depth sensor கொடுத்துருக்காங்க. ஸோ போர்ட்ரேட் மோட் மாதிரி ஷார்ட்ஸ் வந்து இதால் கேப்சர் பண்ண முடியும். எல்இடி ஃபிளாஷ் சப்போர்ட் இருக்குது. வீடியோ கேப்சரிங் பொறுத்தவரையும் thousand eighty footage thirty frame per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். நம்ம செல்ஃபி camera பொறுத்தவரையும் eight mega pixel camera with F two point zero aperture கொடுத்துருக்காங்க. One point one two micron pixel lens கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த ஃபோனோட பேட்டரி பொறுத்தவரைக்கும் த்ரீ தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட் சொல்ல கண்டிப்பாக வந்து சார்ஜ் ஆகிறதுக்கு லேட் ஆகும். யூஎஸ்பி வெர்ஷனை பொறுத்தவரை மைக்ரோ யூஎஸ்பி தான் கொடுத்துருக்காங்க. டூ பாயிண்ட் ஜீரோ வெர்ஷனில் ஓடிஜி சப்போர்ட் இருக்குது. டைப் சி கொடுக்கல. ஸோ இன்ஃப்ராரெட் போர்ட் கிடையாது. என்எஃப்சி சப்போர்ட் இருக்குது. ஆனால் மார்க்கெட் டிபெண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ india வுக்கு வருமா இல்லையாங்கிறது தெரியல. ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்தவரை ஃபோர் பாயிண்ட் டூ இருக்குது. Three point five headphone jack சப்போர்ட்டும் இருக்குது. ஓஎஸ் பொறுத்தவரை ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் வந்து ரன் ஆகுது. ஆண்ட்ராய்டு ஒன் ப்ராஜெக்ட் கீழே வர்றதுனால ரெண்டு வருடத்துக்கு உங்களுக்கு ஆண்ட்ராய்டு அப்டேட்ஸ் கிடைக்கும். டூயல் ஃபோர் ஜி விஓஎல்டி சப்போர்ட்டும் இருக்குது. கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பொறுத்தவரையும் two G B RAM sixteen G B ஸ்டோரேஜோட விலை வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா கிட்ட வரும். அதுவே வந்து three G B RAM thirty G B ஸ்டோரேஜோட விலை பதினாலாயிரம் ரூபா கிட்ட வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. india வில் லான்ச் ஆகும்போது இந்த ப்ரைஸோட கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக நோக்கியாவோட த்ரீ பாயிண்ட் டூவை பற்றி பேசும்போது இந்த ஃபோனில் six point two six inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. So four point two compare பண்ணும்போது பெரிய display, seven twenty p resolution, nineteen is to nine aspect ratio வருது. Two hundred sixty nine P P I density இருக்குது. ஸோ இதுவுமே ரொம்ப ஷார்ப்பான டிஸ்பிளே கிடையாது. இதுவுமே வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளேயாக வருது. ப்ராசருக்காக Qualcomm Snapdragon four hundred twenty nine quad core chipset கொடுத்துருக்காங்க. இது ஒரு one point eight gigahertz Cortex A fifty three கோர்ஸில் ரன் ஆகிற ப்ராசர். கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Adreno five zero four G B கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் நார்மலான ஆப்ஸுக்கு ஓகே, கேஷுவல் கேம்ஸ்க்கு ஓகே, ஹெவியான கேம்ஸ்க்கு லேக் படாது. ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் பொறுத்தவரைக்கும் ரெண்டு வெர்ஷனில் வருது. Two G B RAM with sixteen G B ஸ்டோரேஜோடும் three G B RAM with thirty G B ஸ்டோரேஜும் வருது. மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் ஜிபி வரையும் எக்ஸ்டெண்டர் பண்ணிக்கலாம். ஹைப்ரிட் சிம் செட்டை தான் வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி camera பொறுத்த ரியர் ஃபேஸிங்கில் சிங்கிள் camera தான் இருக்குது. Thirteen mega pixel camera with F two point two aperture இருக்குது. எல்இடி ஃபிளாஷ் சப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃப்ரண்ட் ஃபேசிங் camera பொறுத்தவரை five mega pixel camera with F two point two aperture. இது ஒரு twenty seven M M wide lens கொடுத்துருக்காங்க.
பேட்டரி வச்சு பார்க்கும்போது இதில் ஃபோர் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி கூட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பேக் சைடில் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை கேட்டிங்கன்னா three G B RAM with thirty G B storage phone வாங்குனீங்கன்னா மட்டும் தான் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பேக் சைடில் கொடுக்குமே தவிர சிக்ஸ்டீன் ஜிபி இன்டர்னல் ஸ்டோரேஜ் உள்ள ஃபோன் வாங்குனீங்கன்னா பேக் சைடில் உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்காது. ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட் வந்து டென் வாட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்கான சார்ஜிங் தான். ஸோ நேரம் எடுக்கும். Micro U S B two point zero version தான் கொடுத்துருக்காங்க. என்எஃப்சி சப்போர்ட் இந்த ஃபோனுக்கு கிடையாது. ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்தவரையும் ஃபோர் பாயிண்ட் டூ இருக்குது. Three point five headphone jack சப்போர்ட்டும் இந்த ஃபோனுக்கு கொடுத்துருக்காங்க. ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்டு நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஆண்ட்ராய்டு ஒன் ப்ராஜெக்ட் கீழே வர்றதுனால ரெண்டு வருடத்துக்கு உங்களுக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும். Nokia four point two மாதிரி இதில் வந்து dual four G VoLTE support கிடையாது. அதுக்கு பதிலாக நார்மலான சிங்கிள் விஓஎல்டி சப்போர்ட் மட்டும் தான் இருக்கும். ஸோ ஒரு ஃபோன் வச்சு தான் உங்களுக்கு வந்து விஓஎல்டி சப்போர்ட்டில் ஃபோன் பேச முடியும். கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பொறுத்தவரையும் two G B RAM sixteen G B storage வாங்கினீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கும், அது three G B RAM thirty two G B ஸ்டோரேஜோட விலை பன்னெண்டாயிரம் இருக்கும் வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதுவுமே கன்வெர்டபிள் price தான். india லான்ச் ஆகும் போது எக்ஸாக்டான price தெரியும். கடைசியாக நோக்கியாவோட பேசிக் வெர்ஷனான ஒன் ப்ளஸ் ஃபோனை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த நோக்கியா ஒன் ப்ளஸில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா டிஸ்பிளே பொறுத்தவரைக்கும் five point four five inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. மற்ற ரெண்டு ஃபோனில் பார்த்த மாதிரி இது வந்து வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளே கிடையாது. அதுக்காக பாட்டம் அண்ட் டாப்பில் வந்து உங்களுக்கு பெசல்ஸ் இருக்குது. இதோட ரெசல்யூஷன் பொறுத்தவரை four hundred eighty into nine hundred sixty pixels eighteen is to nine aspect ரேஷியோவில் வருது. One hundred ninety seven P P I density இருக்குது. ஸோ சுத்தமாக ஷார்ப்பில்லாத டிஸ்பிளே, கண்டிப்பாக டிஸ்பிளே குவாலிட்டியாகவே இருக்காது. இந்த ஃபோனோட ப்ராசரை பொறுத்தவரை MediaTek M T six seven three nine W W அப்படிங்கிற டுவெண்ட்டி எயிட் என்எம் ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு quad core one point five G H Cortex A fifty three கோர்ஸில் ரன் ஆகிற ப்ராசர். கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு power V R G eight one double zero G B கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்காக ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் ஓஎஸ்க்காக யூஸ் பண்ணுற ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நாளடைவில் வந்து இதுக்கு ஹேங் ஆகும். இருந்தாலும் ஆண்ட்ராய்டு நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் வந்து கோ எடிஷனில் இது ரன் ஆகிறதுனால இது ஓகே. மற்றபடி இந்த ஃபோனில் உள்ள camera பொறுத்த ரியர் ஃபேஸிங்கில் எயிட் மெகா பிக்சல் camera கொடுத்துருக்காங்க. எல்இடி ஃப்ளாஷ் சப்போர்ட் இருக்குது. செவன் டுவெண்ட்டி பி ரெசல்யூஷன் உள்ள வீடியோ தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கேப்சர் பண்ண முடியும். ஃபுல் ஹெச்டி கூட கேப்சர் பண்ண முடியாது. ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமராவில் ஃபைவ் மெகா பிக்சல் camera கொடுத்துருக்காங்க. பேட்டரி பொறுத்தவரையும் இதில் two thousand five hundred m A h battery கொடுத்துருக்காங்க. U S B micro U S B two point zero version தான் இருக்குது. இன்ஃப்ராரெட் போர்ட் கிடையாது. ப்ளூடூத் வெர்ஷன் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ இருக்குது. மற்றபடி நார்மலான three point five headphone jack support இதில் இருக்குது. இதுலேயுமே ஒரு சிம் மட்டும் தான் ஃபோர் ஜி விஓஎல்டி சப்போர்ட் இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா ஆண்ட்ராய்ட் கோ எடிஷனில் தான் இது ரன் ஆகுதுங்கிறனால ரொம்ப ஹெவியான ஆப்ஸ் கேம்ஸ் எதுவுமே ரன் ஆகாது. பேசிக்கான லைட் வெயிட்டான ஆண்ட்ராய்ட் கோ ஆப்ஸ் மட்டும் தான் இதில் ரன் ஆகும். கடைசியாக இந்த ஃபோன் வந்து ரெட், ப்ளூ, பிளாக் அப்படிங்கிற மூணு டிஃப்ரெண்ட்டான கலர் வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதோட விலையை பொறுத்தவரைக்கும் ஏழாயிரம் ரூபா வந்து இந்திய ப்ரைஸில் வந்து கன்வெர்டபிள் ப்ரைஸாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வாங்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஆண்ட்ராய்ட் கோ ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்து அந்தளவுக்கு பெரிய ஒரு விஷயங்கள் இருக்க போகிறதில்ல. ஒருவேளை நார்மலாக ஃபோன் பேசுகிறதுக்கோ இல்லை லைட் வெயிட் ஆப்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நினச்சிங்கன்னா மட்டும் தான் அந்த ஃபோன் வாங்கலாம். மற்றபடி கண்டிப்பாக கேம்ஸ், ஆப்ஸ் மாதிரியான பெரிய விஷயங்களுக்கு இந்த ஃபோன் வாங்காதீங்க. ஸோ இந்த மூணு ஃபோனோட பயோ லிங்க்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணலாம். இதே போல் பல ஃபோன்களை பற்றின அப்டேட்ஸ் வரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் அருண், டெக் இன் தமிழுக்காக மற்றொரு வீடியோவில் உங்கள் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.